Vakil voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த சமூகத்தில் ஒரு பெரிய ஒரு பிர பிரச்சனை, ஒரு சிக்கல் ஓடிட்டுருக்கு. அது நிறைய பேர் தெரியுது கிடையாது. இன்றைக்கி என்னென்னு கேட்டால் எல்லாமே, அதாவது நம்ம சாப்பிட்ற விஷயத்துலேருந்து, போடுற ட்ரெஸ்ஸுலேருந்து, ஷூஸாக இருக்கட்டும், பென்னாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இப்போ நம்ம ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்துக்கு போயிட்டோம். இப்போ ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணுறோம், ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணுறோம். அதே நேரத்துக்கு ஏதாவது புக்ஸ் வேணுமா, நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா அதுவும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறோம், ஆன்லைனில் வந்துடுது. இப்படி வந்துட்டு எல்லாம் பாதி மனிதரோட வாழ்க்கை வந்து ஆன்லைன் பர்ச்சேஸ்லேயே போயிட்டுருக்கு. அதே போல் பெண்களும் சரி, அது பார்த்திங்கன்னா நிறைய ட்ரெஸ்ஸஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணால் தான் நல்லா இருக்குது. ஷோரூமில் போய் பார்த்தா வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் எல்லாம் இல்லை, நிறைய மாடல்ஸ் கிடையாது. ஆனால் ஆன்லைனில் பார்க்கும்போது அது பயங்கரமாக ஃபிட்டாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதை நம்ம நிறைய கேள்விப்படுறோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பேச போகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆன்லைனில் நடைபெற்று கொண்டிருக்க மிகப்பெரிய ஒரு மோசடி. என்ன மோசடி அதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார் சேல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் நிறைய விளம்பரங்கள் வருது. அதை பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், அதே நேரத்தில் குறிப்பாக ஒரு சில மா மாநிலங்களிலிருந்து தான் நமக்கு அந்த ஆடெல்லாம் வருது. எல்லாமே யூடியூப்பில் வீடியோவே போடுறாங்க. மகாராஷ்டிராவில் வந்து பார்த்தா வந்து ஒரு குறைந்த விலையில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கார் வந்துட்டு உங்களுக்கு நாலு லட்ச ரூபாயிலேருந்து அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்குது அப்படின்னு போடுறாங்க. இன்சூரன்ஸ் கொடுக்குறான், ஆர்சி புக் அனுப்புகிறான் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போடுறாங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க, சென்னையிலேருந்து ஒரு இது நடந்த சம்பவத்தை நான் சொல்கிறேன். சென்னையிலேருந்து ஒரு டீம் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், என்னடா இது, அந்த கார் இங்கே செகண்ட் சேல்ஸ்ன்னு போனாலே வந்து ஒம்பது லட்ச ரூபாவுக்கு வந்துருமே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபது காரு, ஆனால் இவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காரை வந்துட்டு நாலு லட்ச ரூபாவுக்கு தரேன்னு சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து ஒரு மூன்று நபர்கள் என்ன பண்ணுறாங்க, ஏ பி சி மூணு நபர்கள் என்ன பண்ணுறாங்க, உடனே வந்து ஃப்ளைட் மூலிமா ஒரு டிக்கெட்டை போடுறாங்க மும்பைக்கு. மும்பைக்கு டிக்கெட்டை போட்டு நேராக மும்பையில் போய்ட்டு ஒரு இடத்துல ரூம் எடுத்துக்கிறாங்க. கூடவே ஒரு ஹிந்திக்காரர் தம்பியும் கூப்பிட்டு போயிடுறாங்க. ஏன்னா அங்கே லாங்குவேஜ் பிரச்சனை வரக்கூடாது இல்லையா, அதனால் நம்ம பையா ஒருத்தரை ஏற்றிட்டு போயிடுறாங்க. ஏற்றிட்டு போய் அவருக்கும் டிக்கெட்டை போட்டு கொடுத்து மூணு பேரும் சாப்பிட்றாங்க. நல்லா சாப்பிட்டுட்டு அங்கே போயிட்டு என்ன பண்ணுறாங்க, மும்பையில் வெயிட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு டோக்கன் அட்வான்ஸாக என்ன பண்ணுறாங்க, ஒரு பத்தாயிரரூவா காசு கொடுக்குறாங்க. யாருக்கு? ஆன்லைன் மூலிமா அந்த எதிர் தரப்பில் பேசின அந்த யூடியூப் வீடியோவில் கார் சேல்ஸ் அப்படின்னு சொல்லி போடுறாங்க இல்லையா, ஏகப்பட்ட கார்கள் எங்ககிட்ட இருக்குன்னு டிஸ்பிளேவாக போட்டுக்கிட்டே இருப்பான். அவன் என்ன பண்ணுறான், ஆர்சி புக் ஜெராக்ஸ் அனுப்புகிறான். அதே போல் என்ன கேட்டால் அவனுடைய அட்ரஸ் ப்ரூஃப் அனுப்புகிறான், பேன் கார்டு அனுப்புகிறான், எல்லாத்தையும் அனுப்புகிறான். அனுப்பினோன்னா நம்ம ஆளுங்களுக்கு நம்பிக்கை வந்தது. பத்தாயிரரூவா டோக்கன் அட்வான்ஸாக போடுறாங்க. போட்டுட்டு ஸ்ட்ரெயிட்டாக மும்பை போயிட்டு இறங்கிறாங்க. மகாராஷ்டிராவில் போயிட்டு ஒரு குறிப்பிட்ட ஸ்பாட்டில் இவங்க உட்காந்துருக்காங்க. ஒரு ஹோட்டலில் ரூம் எடுத்து சின்னதாக ஒரு நாலு பேர் போனதுக்கு ஒரு சின்னதாக ஒரு ரூம் எடுத்துகிட்டு அவங்க என்ன பண்ணால் திருப்பி தொடர்பு கொள்கிறாங்க. தொடர்பு கொண்டு அந்த எதிர்முனையில் ஏற்கனவே பேசினார் இல்லையா டீலிங்கு, இந்த வண்டி வாகனத்துடைய விலை வந்து நீங்கள் மார்க்கெட்டில் போய் வாங்கினா எட்டுலேருந்து எட்டரை லட்ச ரூபா வரையும் போகும். ஆனால் இது வந்து அர்ஜென்ட்டுக்காக நம்ம விற்கிறது, அதனால் இது வந்து நாலு லட்சத்தி பத்தாயிரரூவா அப்படின்னு ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறான். அடடா, நாலு லட்சத்தி பத்தாயிரரூவான்னு நாலு லட்சத்தி பத்தாயிரரூவா நம்ம ஆளுங்க அக்கௌண்ட்டில் இருக்குது, அங்கே போய் காசு எடுத்து கொடுத்துடலாம் வண்டியை பார்த்தோன்னுட்டு போயிட்டாங்க. போயிட்டு ரூமை போட்டு கேட்குறாங்க, ஏங்க நாங்கள் வந்துட்டோங்க, இங்கே தான் இருக்கோங்க, எங்கே வரணுங்க, வண்டியை பார்க்கணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், எங்க எல்லாம் ஓகே, அந்த இன்சூரன்ஸ் மட்டும் ரினியூ பண்ணாமல் இருக்குது, அதுக்கு ஒரு பதினெட்டாயிரரூவா தேவைப்படுதுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ தான் நம்ம ஆளுங்க யோசிக்கிறான். நம்ம ஆள் என்ன சொல்கிறான், அந்த ஹிந்தி பேசக்கூடிய தம்பியை வச்சு சொல்கிறான், ஏங்க அங்கேருந்து நாங்கள் வந்துட்டோம், இன்சூரன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார்கிட்ட காசு வாங்கி கொடுங்க, அது எதுங்க எங்ககிட்ட கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டோன்னா அவன் என்ன சொல்கிறான், ஏர்போர்ட்டுக்கு வெளியில் ஒரு ஸ்பாட் ஒன்று சொல்லியிருந்தாங்க. சரி, நம்ம ஆளுங்க டவுட் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த ஏர்போர்ட்டுக்கு வெளியில் அந்த ஸ்பாட்டை போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அங்கே போய் நின்ன உடனே தெளிவாக என்ன சொல்கிறானுங்க, சார் நல்லா ஒன்று கேட்டுங்க, கார் சேல்ஸ்ன்னு சொல்லியிருப்பாங்களே, நீங்கள் எவ்வளோ காசு போட்டீங்க அப்படின்னு சொல்லி எடுத்தோன்னே அங்கே ஒருத்தன் கேட்குறான். அப்போ என்னடா அவன் இப்படி கேட்குறான்னு கேட்டால், ஐயோ இது மாதிரி ஒரு நாளைக்கு ஐம்பது பேர் வராங்க, நீங்கள் எவ்வளோ காசு போட்டீங்கன்னு கேட்கும்போது நாங்கள் பத்தாயிரரூவா டோக்கன் அட்வான்ஸ் போட்டோம். அப்படியே ஊருக்கு கிளம்பி போயிரு, அப்படி ஒரு காரும் கிடையாது, அப்படி ஒரு ஆளும் கிடையாது, ஏதோ ஒரு இடத்துலேருந்து ஒரு சீட்டிங் சாம்பியன் டீம் வந்து இதை ஆப்ரேட் பண்ணுது. இது மாதிரி வந்து காருக்கு மொத்த காசையும் போட்டவங்களாம் இருக்கான். அதாவது நாலு லட்சம் மூணு லட்சம் ஆறு லட்சம் போட்ட காசெல்லாம் வந்து அக்கௌண்ட்டில் போட்டு அதுக்கப்புறம் அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு எடுக்க முடியல. ஏன்னா நம்ம மாநிலத்தில் ஒரு சம்பவம் நடந்தாலே நம்ம போய் தண்ணி குடிப்போம் போலீஸ்கிட்ட, ஐயோயோ வண்டி போச்சு, இது போச்சு, அது போச்சுன்னா ஆயிரத்தெட்டு கேள்வி கொஸ்டின்ஸ் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது மகாராஷ்டிராவில் போயிட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, உக்காண்டாங்க. உக்காந்துட்ட பிறகு இது என்னடா கதையாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஏர்போர்ட்டுக்கிட்ட போகும்போது அங்கே ஒருத்தவங்க கேட்குறாங்க. நம்ம ஆளுங்கெல்லாம் வெள்ளையும் சொல்லியுமா போகிறாங்க, ஒயிட் அண்ட் ஒயிட்டு தான். டைட்டாக போய் அங்கே இறங்கி உள்ளே போகும்போது தான் தெரியுது. ஒருத்தர் கூப்பிட்டு சொல்கிறாரு, சார் நீங்கள் இந்த காருக்கு வந்திருக்கீங்களா அப்படின்ட்டு. ஆமாம் சார் அப்படின்னு சொல்லும்போது, அது வந்து பக்கா செட்டிங்கு, நீங்கள் அது உள்ளே போனீங்கன்னா யாருமே கிடையாது, நீங்களாவது பத்தாயிரரூவா போட்டிருக்கீங்க, நீங்கள் ஊரை பார்த்துட்டு போயிருங்க அப்படின்னோடனே நம்ம ஆளுங்க என்னென்னு கேட்டால் ஃப்ளைட்டு டிக்கெட் வேறு போட்டு போயிட்டாங்க. பெருமைனா கெத்தாக ஃப்ளைட்டில் போயிட்டு வரும்போதுக்கு டிக்கெட் போடல. ஏன்னா வரும்போது தான் நம்ம காரில் வரப்போகிறோம்ல, நம்ம புது கார் அங்கே கொடுக்க போகிறோம்ல ஜிஏ, அந்த காரில் வந்துடலான்னு போய் மாட்டிக்கிட்டாங்க. மாட்டிட்ட பிறகு இவங்க என்ன பண்ணாங்கன்னா மனசே கேட்காம நேராக என்ன பண்ணாங்க, மகாராஷ்டிராவில் ஒரு காவல் நிலையத்துக்குள்ளே போகிறாங்க. போயிட்டு புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு அந்த தண்டுபாளையா வீடியோ போட்டு காட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி என்ன பண்ணாங்கன்னா, அப்பப்பா இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் வீடியோ ஒன்று பார்க்குறீங்களான்னு சொல்லிட்டு அங்கே தமிழ் பேசக்கூடிய அதிகாரிகள் இருந்திருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு வீடியோ போட்டு காட்டினோன்னே மிரண்டு போயிட்டாங்க. இது மாதிரி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கம்ப்ளைண்ட் இருக்கான். இந்த நாலஞ்சு வருஷத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கம்ப்ளைண்ட் இருக்குது. எங்கே யார் இதை ஆப்ரேட் பண்ணுறானே அவங்களாலே கண்டுபிடிக்க முடியல. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இங்கெல்லாம் எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, நீ வேணா நீ உங்கள் ஊரில் தானே ஆன்லைனில் பார்த்த இந்த விளம்பரத்தை, அதனால் நீ என்ன பண்ணுற, உங்கள் ஊரில் போய் கம்ப்ளைண்ட் கொடு ராஜா அப்படின்னு சொல்லி அந்த போன தம்பிகள் என்ன பண்ணியிருக்காங்க, கட்டி அணைச்சி தழுவி அனுப்பி விட்டாங்க ஊருக்கு. இவங்களும் என்ன பண்ணிட்டானுங்க, அடடா இவ்வளோ தூரம் வந்துட்டோம், நம்ம என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மும்பையில் போய் ஒரு நாலஞ்சு இடம் பார்த்துட்டு அந்த அம்பேத்கருடைய நினைவிடத்துக்கெல்லாம் போயிட்டு எல்லா இடத்தையும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, சென்னை கிளம்பி வந்துடுறாங்க. சென்னை கிளம்பி வந்துட்டு இதை யாருக்கிட்டையும் சொல்ல வந்து அசிங்கமாச்சே, எங்கள் ஊருக்குள்ளே கெத்தாக சுற்றி இருந்துட்டு நாலு லட்ச ரூபா ஒரு கார்டு கிடைக்குதுன்னு போயிட்டு ஒருத்தங்கிட்ட ஏமாந்துட்டோமே அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ண ரொம்ப வருத்தப்பட்டு என்கிட்ட வந்து இதை தகவலை சொன்னாங்க.
அதே நேரத்துக்கு இது மாதிரி நிறைய பேர் தமிழகத்திலேருந்து ஏமாற்றப்பட்டிருக்காங்கன்னு சொன்னோன்னா நம்ம ஒரு விழிப்புணர்வு வீடியோ ஒன்று போடுவோமே. ஆன்லைனில் இந்த கார் சேல்ஸு, பைக் சேல்ஸு, தமிழ்நாட்டு பார்டர் தாண்டி எங்கே எந்த சேல்ஸுனாலும் நீங்கள் போகக்கூடாது. அப்படி போகிறதா இருந்தால் கூட என்ன பண்ணு கேட்டால் பத்து பைசா காசு செலவு பண்ணாமல் அங்கே ஒரு லோக்கலில், இப்போ ஆந்திரானா இப்போ ஒரு சம்பவம் நடக்குதா, நமக்கு ஆட்கள் இருக்கும், நம்ம உடனே அங்கே ஆளை கேட்போம். ஆளை கேட்பட்டு அங்கே யார் பாது, திருப்பதியில் யார் இருக்கா, இந்த மாதிரி சம்பவம் நடக்குதான்னு கேட்கணும். கர்நாடகாவா, கர்நாடகாவில் உங்களுக்கு யாராவது தெரிஞ்சிருந்தால் அங்கே கிராஸ் செக் பண்ண சொல்லிட்டு தான் நீங்கள் காசை போடணும். ஐயாயிரமோ பத்தாயிரமோ ரெண்டாயிரமோ எந்த ஒரு ஆயிரம் ரூபானாலும் காசு தானே, ஐநூறுரூவானாலும் காசு தானே, அப்படி போடணும். அதை விட்டுட்டு ஆன்லைனில் வருதுன்னு சொல்லிட்டு அவன் ஹிந்தி பேசுகிறான், உனக்கு ஹிந்தி தெரியுதுன்ட்டு நீ கதையை கொடுத்தன்னா காசு காலியாகி போயிடும். அது மாதிரி நிறைய விஷயங்கள், டூ வீலராக இருக்கட்டும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இது டிவிலாம் இருக்குல்ல, எல்இடி பெரிய பெரிய டிவிலாம் இருக்கு இல்லையா, அந்த பெரிய பெரிய டிவி வந்து என்ன பண்ணுறா சொல்லுவானுங்க. அதை நம்ம வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி இங்கே வந்து பார்த்தோன்னா இங்கே வீட்டில் வந்து போட்டால் டிவி ஓடாது. அப்படிப்பட்ட பெரிய ஆன்லைன் மோசடிகள் நடந்துகிட்ருக்கு. ஆகவே இந்த வீடியோ பார்க்குறவங்க என்ன பண்ணிட்டா, கார் வாங்க போகிறேன் அப்படின்னா நேராக இங்கே வந்து கொளத்தூர் பக்கம் ஏதாவது கார் கடை இருக்கும், அங்கே போய் பார்த்துக்கலாம். ஏதாவது பிரச்சனைனா கூட அவன்கிட்ட சண்டையாக போட்டுக்கலாம், ஏன்னா இங்கே கொளத்தூரில் இருக்கான். இல்லையா நுங்கம்பாக்கம் பக்கம் போயிடலாம், இல்லை இன்னெண்டு அரௌண்டு சென்னைக்கு போய்க்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு மகாராஷ்டிராவில் சொன்னால், ஜெய்ப்பூரில் சொன்னால், பஞ்சாப் பார்டரில் ஒருத்தர் வச்சுருக்காரு, பத்து வண்டி வச்சுருக்காரு அப்படின்னு போனீங்கன்னா கதை முடிஞ்சுது, காசும் போயிடும். ஆகவே மிக தெளிவாக இந்த வீடியோவை நல்லா பார்த்துக்குங்க. கார் சேல்ஸு, பைக் சேல்ஸு, இது சேலு அது சேலுன்ட்டு வெளி மாநிலத்திலேருந்து எந்த விளம்பரம் வந்தாலும் அந்த விளம்பரங்களை நீங்கள் வந்து என்ன கேட்டிங்கன்னா இக்னோர் பண்ணுங்கள். அந்த விளம்பரத்தை பார்த்து அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணாதீங்க. ஏன்னு கேட்டால் நீங்கள் ஒரு அஞ்சு லட்சத்துக்கு கார் வாங்க போகிறீங்க, அப்போ உங்கள் அக்கௌண்ட்டில் அஞ்சு லட்சம் காசு இருக்குன்னு சொல்லிட்டு தான் நீ அங்கே வர. அஞ்சு லட்சத்துக்கு நீங்கள் வந்து பத்தாயிரரூவா அட்வான்ஸ் கொடுத்துட்டீங்க, அப்போ நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா என் அக்கௌண்ட்டில் இருக்குங்க, நான் வந்தோம் நாங்கள் தரங்கன்னு சொல்லிட்டு தானே போகிறீங்க. அப்போ உட்கார வச்சு உங்கள் அக்கௌண்ட்லேருந்து காசை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டா என்ன பண்ணுறது? அப்படிப்பட்ட சம்பவங்களை நீங்கள் தவிர்க்கணும். ஏன்னா ஏற்கனவே நம்ம ஆளுங்க போயிட்டு பத்தாயிரரூவா இழந்திருக்காங்க. அங்கே போய் விசாரிக்கும் போது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட புகார்கள் பெண்டிங்கில் இருக்குது. யார் எங்கேருந்து ஆப்ரேட் பண்ணுறான்னு தெரியல, அது நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது சார், நாங்கள் இருக்க லோக்கல் போலீஸ் சொல்லிடுறோம். ஆகவே அப்படிப்பட்ட சம்பவங்களை வந்து அப்படிப்பட்ட சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம உஷாராயிடணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. ஆகவே இதை நீங்கள் தெளிவாக ஒன்றுத்துக்கு ரெண்டு வாட்டி கேட்டுக்கங்க. இனிமேல் இப்படிப்பட்ட சிக்கலில் போய் சிக்க வேணான்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.